நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பற்றி விரிவாக பார்த்து கொண்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி உத்திராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். உத்திராட நட்சத்திரத்திற்கான பொதுவான பண்புகள் என்னென்ன, அவர்கள் முழு வாழ்க்கைக்கான பலன்கள் என்னென்ன, அவர்கள் பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள் என்னென்ன, அந்த நட்சத்திரத்திற்கான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி ஒவ்வொன்றையும் பற்றியும் விரிவாக பார்த்து கொண்டே வர போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்கோம். விருப்பம் இருந்ததுன்னா, நேரம் இருந்ததுன்னா அதையும் போய் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும். சரி, வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தில் 21வதாக வரக்கூடிய நட்சத்திரமாகும். இது ஒரு பெண் நட்சத்திரம். அதே போல் இது பார்த்திங்கன்னா உடைபட்ட நட்சத்திரமாகும். அதாவது உடைபட்ட நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் வரும். இந்த 4 பாதமும் ஒரே ராசியில் வந்துருச்சுன்னு சொன்னால் அது உடைபடாத நட்சத்திரமாகும். அப்படி இல்லாமல் இந்த 4 பாதத்தில் ஒரு சில பாதங்கள் மட்டும் ஒரு ராசியிலும் மீதி இருக்கக்கூடிய பாதங்கள் வேறு ராசியிலும் வந்ததுன்னு சொன்னால் அதை உடைபட்ட நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படக்கூடியதாகும். இந்த உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய முதல் பாதம் மட்டும் தனுசு ராசியிலும் மீதி இருக்கக்கூடிய 2, 3, 3, 4ஆம் பாதங்கள் மகர ராசியிலும் வரக்கூடியதாகும். இந்த நட்சத்திரத்திற்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஆவார். இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் வரும்பொழுது குருவாகவும், அதே உத்திராட நட்சத்திரம் மகரத்தில் வரும்பொழுது சனியாகவும் இருக்கக்கூடியவர் ஆவார். சரி, இப்போ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு தர்மகர்மாதிபதி யோகத்தை இணைவு செய்யக்கூடிய நட்சத்திரமாகும். அதாவது தர்மகர்மாதிபதி யோகம்னா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு வருவது தர்மகர்மாதிபதி யோகம் என்று அழைக்கப்படக்கூடியது. இது யோகங்களில் மிகச்சிறந்த யோகமாகும். இந்த தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுவதற்கான இணைவை ஏற்படுத்துவது இந்த உத்திராட நட்சத்திரமாகும். அதனால் இந்த நட்சத்திரம் ஒரு சிறந்த நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்திற்குரிய வடிவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில், கால், மெத்தை போன்ற இருக்கக்கூடிய நட்சத்திரமாகும். அதுபோக யானை தந்தம், ஏற்கலப்பை போன்றும் இந்த நட்சத்திரம் காணப்படும் என்று அழைக்கப்படுகின்றது. உத்திராடம் அப்படின்னா தமிழில் பார்த்தீங்கன்னா பிந்தைய வெற்றி என்று அர்த்தமாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா உறுதியான குணம் உடையவர்களாக இருப்பார்கள். விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தலைமை தாங்கும் பண்பு இவர்கள் இயற்கையாகவே இருக்கும். மற்றவர்கள் ஊக்குவிக்கும் பண்பும் காணப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தனுசு ராசியில் வரும்பொழுது ஆளுமை திறமை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மகர ராசியில் வரும்பொழுது மற்றவர்கள் ஆதிக்கம் செய்யும் குணத்துடன் நடந்து கொள்வார்கள். அன்பும் இரக்கமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு அடிபணிய மாட்டார்கள். எல்லோரையும் சமமாக நடத்தும் பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அன்புக்கு மட்டுமே இவர்கள் கட்டுப்படுவார்கள். இவர்கள் யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. இல்லாதவர்களுக்கு ஓடோடி சென்று உதவும் குணம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அவர்கள் நலனுக்காக போராடவும் தயங்க மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு, நியாயத்துக்காக நீதிக்காக போராடவும் செய்ய தயங்காதவர்களாக இவர்கள் இருப்பார்கள். உழைச்சு முன்னேறணுங்கிற எண்ணம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். வாழ்க்கை துணையிடம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். உள்ளதை உள்ளபடியே பேசக்கூடியவர்கள், ஓப்பனாக பேசக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சாதாரணமாக குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உழைத்து முன்னேறக்கூடியவர்கள் இவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் மனதில் எளிதாக இடம் பிடித்து விடக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு.
நல்ல பெயரை எடுத்துவிடக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார்கள். கடமை உணர்வோடு நடந்து கொள்வார்கள். நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் எப்பொழுதுமே இவர்களுக்கு. அதிலும் பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்த குடும்பத்தின் பிதிர்தோஷம் கட்டாயமாக இருக்கும். அரசியல் ஈடுபாட்டுடன் காணப்படுவார்கள் இவர்கள். மலை அடிவாரத்தில் சொத்து வாங்கக்கூடிய ஆசை இவர்களுக்கு இருக்கும். தனது குடும்ப பெருமை, பூர்வீக பெருமையை பற்றி பேசக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பெண்களிடம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் எதிரிகளாக செயல்படக்கூடிய தோஷம் இவர்களுக்கு உண்டு. கோபம் வந்தால் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் இவர்கள். எதிரிகளால் இவர்களை வெற்றி கொள்ள இயலாது. செய் நன்றி மறக்காதவர்கள் இவர்கள். யாராவது இவர்களிடம் கடுமையாக பேசிவிட்டாலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு தான் தூங்குவாங்க. அது வரைக்கும் இவர்களுக்கு தூக்கம் வராது. கன்னி சாபம் கொண்ட நட்சத்திரமாகும் இது. அப்படின்னு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா இவர்கள் தெய்வத்தை இவர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழந்தை அகால மரணம் அடைந்திருக்கும். அந்த குழந்தையை வந்து தெய்வமாக அந்த குடும்பத்தில் நிற்கும். அந்த குழந்தையை வந்து தெய்வமாக பாவித்து பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டுட்டே வந்திருப்பாங்க. அந்த அந்த வழிபாடு முறை பார்த்தீங்கன்னா தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும், அது மறைந்து போயிருக்கும், இல்லை அதில் அக்கறை இல்லாமல் இருப்பார்கள். அதனால் தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும் இவர்களுக்கு. உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திர தோஷம் காணப்படக்கூடிய அமைப்பாகும். கடந்த ஜென்மத்தில், அதாவது சென்ற பிறவியில் தெரிந்தே குழந்தை கருக்கலைப்பு செய்தது அல்லது குழந்தையை பெற்றெடுத்து சரியாக வளர்க்காமல் விடுவது அல்லது வட்டிக்கு பணம் கொடுத்து அடுத்தவர்களை துன்புறுத்தி வசூல் செய்தவர்கள் இந்த ஜென்மத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இவர்கள் குடும்பத்தில் குழந்தைகள் பிறந்து இறப்பது அல்லது இறந்து பிறப்பது அல்லது ப்ரீமெச்சூர் பேபியாக இருப்பது அது அல்லது அபாஷன் ஆவது போன்ற தோஷங்கள் காணப்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர், Sri Alavandar, Abraham Lincoln, Indira Gandhi, N K. Thyagaraja Bhagavathar ஆவார். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர்கள் யார் பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர் ஆவார். இவர் அடக்கமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் திருப்பதி ஆகும். ஆகவே நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறீங்க, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்துட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரும். அதே போல் சாய்பாபா கோயில் போவது, ராகவேந்திரர் வழிபாடு செய்வது போன்றவையெல்லாம் மிக சிறப்பான அமைப்பாகும். விநாயகர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆவார். அதனால் ஏதாவது வேண்டுதல்கள் செய்யும் பொழுது விநாயகருக்கு சம்பங்கி மாலை போடுவதாக வேண்டிக் கொண்டால் உடனே அவருக்கு அந்த காரியம் நடந்தேறும். இவர்கள் தந்தத்தால் செய்த ஆபரணங்களையோ அல்லது யானைமணி மோதிரத்தையோ இவர்கள் அணியவே கூடாது, அது தோஷம் தரும். இவர்கள் மட்டும் இல்லைங்க, யாருமே தந்தத்தால் செய்த ஆபரணங்களை அணியவே கூடாது. புலி நகம் தந்தத்தால் செய்யப்பட்டது, நரி வாழை, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வனவிலங்குகள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவுமே யோகத்தையோ அமோகமான யோகத்தையோ சுபிக்ஷத்தையோ தராது, அது தோஷத்தையே உண்டாக்கும். அடுத்த ஒரு உயிரை துன்புறுத்தி எடுக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு ஆகாது, அது தோஷத்தை தரும். சரி, இவர்கள் அந்த மாதிரியான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. இவர்கள் மட்டும் இல்லை யாருமே. அதற்கு பதிலாக யானை உருவமோ விநாயகர் உருவமோ பொறித்த டாலரை அணிந்து கொள்வது மிகச்சிறந்த செல்வ வளமும் உடல் நலமும் பெறக்கூடிய அமைப்பாகும். வீரபத்திரர், கருப்பண்ணசாமி, சூரிய வழிபாடு, விநாயகர் வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பை தரும். தாமிர பாத்திரத்தில், அதாவது ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் அருந்துவது மிக சிறப்பான அமைப்பாகும் இவர்களுக்கு.
அப்படி செம்பு பாத்திரத்தை யூஸ் பண்ண முடியல, பராமரிக்க முடியல அப்படின்னா ஒரு செம்பு டம்ளர்லையாவது நீர் அருந்துவது இவர்களுக்கு மிக சிறப்பை தரும். பலாமரம் நட்டு வைத்து வளர்ப்பது இவர்களுக்கு நல்லது. எந்த வேண்டுதல்களுக்கும் பலாசுலையை தானமாக தருவதாக வேண்டிக் கொண்டால் அந்த காரியங்கள் இவர்களுக்கு விரைவில் நடந்தேறும். இவர்களுக்கு பூர்வீகத்தில் இடமோ சொத்தோ இருந்தாலும் கூட அங்கே வசிக்க முடியாது. பூர்வீக இடத்தை அனுபவித்து வாழக்கூடிய யோகம் இவர்களுக்கு கிடையாது. பூர்வீக தோஷம் இவர்களுக்கு உண்டு. மலை அடிவார ஸ்தலங்கள் மேலே இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு விருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் மலர் பார்த்திங்கன்னா தாமரை ஆகும். அதனால் தாமரை மலர் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாகும். சரி, எடுத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய அனுகூலமான நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இவர்களுக்கு யோகத்தை தரும். அதே போல் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரம்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூரம், ஆயில்யம், மகம், இந்த நட்சத்திரம்லாம் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரமாகும். ஆக இந்த பூர நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரக்கூடிய வரக்கூடிய நாட்களில் அந்த நல்ல விஷயங்களை தள்ளி போடுறது நல்லதாகும். மகத்துக்கு ஆகாத நட்சத்திரம் உத்திராடம் ஆகும். சந்திராஷ்டம நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 4ஆம் பாதத்திலையும் மகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் வரக்கூடிய அமைப்பில் வரும்பொழுது கோச்சார சந்திரன் ஆயில்யம் 4ஆம் பாதத்திலையும் மகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் வரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். அதனால் அன்றைய தேதியில் முக்கியமான முடிவெடுப்பதுகளை தள்ளி போடுவது நல்லதாகும். உத்திராடம் குறிக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முழங்கால்கள், மூட்டு, தொடை, தொடை எலும்பு, இருதயத்திலிருந்து வெளியே ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய குழாய்கள், அது தொடர்பான நோய்கள், கண்கள் தொடர்பான பிரச்சனைகள், தோல் நோய்கள், இருதய நோய்கள் ஆகியவற்றை வரக்கூடியதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நடந்து கொள்ள வேண்டும். காலபுருஷனுக்கு தர்ம கர்மாதிகளாக வரக்கூடிய ராசிகளை இணைப்பதால் உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணரையோ அல்லது ஐயப்பனையோ வணங்கினால் ஒரு ரெகுலரான இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகும். அதாவது இங்கே தனுசு ராசியும் மகர ராசியும் இணைக்கப்படக்கூடிய அமைப்பாகும். தனுசு ராசி சிவனையும் மகர ராசி பெருமாளையும் குறிக்கக்கூடியது. ஆக இந்த இரண்டு ராசியும் இணையக்கூடிய, இந்த இரண்டு தெய்வங்களும் இணையக்கூடிய சங்கர நாராயணரையோ அல்லது ஐயப்பனையோ வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ரெகுலராக ஒரு மாதந்தோறும் இருக்கக்கூடிய வருமானம் கிடைக்கும். ஆகவே பெண்களே, உங்களுக்கு வீட்டில் ரெகுலர் வருமானம் வேண்டும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தில் வரும் பொழுது சங்கர நாராயண வழிபாடு அல்லது ஐயப்ப வழிபாடு செய்வது உங்களுக்கு ரெகுலர் இன்கம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி தரும். அதுக்கடுத்தாப்புல இவர்கள் பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யானை முகம், சம்பங்கி வாசம் தரக்கூடிய ஊதுபத்திகள், சென்ட்டு, பெர்ஃப்யூமு, கடிகாரம், மோதிரம் அணிவது சிறப்பானதாகும் இவர்களுக்கு. அதே போல் வாட்ச் எப்பொழுதும் கட்டிக்கொள்வது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாகும். சரி, பரிகாரங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் படிப்புக்கு, அதாவது ஏழை குழந்தைகளின் படிப்புக்கு முடிந்த அளவு உதவி செய்வது அல்லது கோயில் திருப்பணி, பொது காரியம், குளம் வெட்டுவது, கிணறு வெட்டுவது போன்ற பொது காரியங்களுக்கு உதவுவது இவர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.